ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒரு முறை பாடசாலையில் தன்னை விட வயசுல பெரியவர்கள்லாம் சொன்னதை கேட்டு சமத்தா கொசு வலையில படுத்துட்டாலும் அதுக்கப்புறம் பல ஜந்துக்கள் பெரியவாளோட திவ்ய சரீரத்தை பதம் பார்த்தப்போ அத்வைத்த ரூபமாவே அவைகளுக்கு ஆனந்தமா அங்கீகாரம் கொடுத்தார் MAHA PERIYAVA. அந்த பிரம்மாலேருந்து புழு பூச்சிகளுக்கும் தாயா இருந்தார். ஒரு முறை பெரியவாளோட வலது காலில் ஒரு சின்ன காயம் வந்து லேசான இரத்த கசிவு இருந்தது. அதில் ஒரு சொட்டு ரத்தம் மாதுளமுத்து மாதிரி வெளியில இருந்தது. பெரியவாளோ அதை பற்றின சிந்தனையே இல்லாமல் சுற்றி இருந்தவாக்கிட்ட பேசின்னு இருந்தார். அப்போ அங்கே தரையில் ஊர்ந்து போயின்னு இருந்த ஒரு எறும்பு பெரியவா கால்கிட்ட வந்தது. மெதுவாக அந்த காயத்து மேலே ஊர்ந்தது. உடனே சங்கேத பாஷையில் செய்தி அனுப்பி ஒரு எறும்பு படையே தன்னோட சொந்த பந்தங்களோட பெரியவாளோட சரணத்தில் இருந்த இரத்த கசிவை சுவைக்க ஆரம்பிச்சுது. அடராமா, எறும்புகளை தட்டி விடுங்கோ அப்படின்னு சொல்ல முடியுமா? சுற்றி இருந்த சிஷ்யர்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் ஒரே அவஸ்தை. அப்போ பெரியவா கிட்ட கொஞ்சம் உரிமை எடுத்துட்டு பேசக்கூடிய ஒரு பக்தர் வந்தார். உடனே அவர்கிட்ட சிஷ்யர்கள் ரகசியமா எறும்பு பெரியவா பாதத்தில் இருக்கிறத காமிச்சா. பெரியவா காலில் எறும்பு மொக்கிறது பணிவோட சொன்னார் பக்தர். ஒரு செகண்ட் தன்னோட அருள் நிறைந்த பார்வையை அந்த எறும்புகள் மேலே பதிச்சார் பெரியவா. உனக்கு தெரியுமோ, விபீஷணன் ராமச்சந்திரமூர்த்தியை சரணாகதி பண்ணினான்னு படிக்கிறோம். அவன் வெறுமன வாயால சரணாகதின்னு சொன்னா அவ்வளவுதான். ராமனோட பாதங்களை அவன் இறுக கட்டிக்கல. அப்படி இருந்தும் ராமன் இறக்கப்பட்டு விபீஷணனுக்கு அடைக்கலம் கொடுத்தான். இப்போ இந்த ராமாயணம் எதுக்குங்கிற சிஷ்யர்களோட சந்தேகத்துக்கு விளக்கம் வந்தது. ஆனா பாரு, இந்த எறும்புகள் என் காலையே கெட்டியா பிடிச்சுட்டு இருக்குகள். அதுகளை உதறிவிட்டா அது நியாயமானு சொல்லுங்கோ. என் அப்பனே, அந்த ஸ்ரீராமனை விட பல படிகள் உயர்ந்து நிற்கிறேளே பெரியவா. இரத்த சுவைக்காக அவை அவரோட பாதங்களில் ஊர்ந்ததையே சரணாகதின்னு ஏத்துண்ட கருணை பெரியவாளை தவிர யாருக்கு வரும்? நம்ம மேலே ஒரு எறும்பு ஊறினா அடுத்த செகண்ட் அதை உரு தெரியாம நசுக்கி அதுக்கு மோட்சத்தை கொடுத்துருவோம். ஆனால் பெரியவா தன்னோட பாதத்தில் இரத்த சுவைக்கு வந்த அந்த எறும்புகளை சரணாகதி பண்ணிடுத்துகள்னு நினைக்கிறார். இப்பேற்பட்ட காருண்ய மலைக்கிட்ட நீயே கதின்னு ஒரே ஒரு முறை ஆத்ம சமர்ப்பணம் பண்ணாம கெக்க பெக்கேன்னு எதையோ நினைச்சுண்டும் பேசிண்டும் இருக்கோமே. நமக்கும் நல்லறிவை தரத்துக்கு பெரியவா கிட்டேயே பிரார்த்தனை பண்ணிப்போம். இரத்த சுவைக்காக வந்த எறும்புகளையே சரணாகதி பண்ணிடுத்து அப்படின்னு பெரியவா நினைக்கிறார்னா, நாம் மனப்பூர்வமாக பெரியவாளோட பாதத்தை கெட்டியாக பிடிச்சிட்டோன்னா நமக்கு என்ன கஷ்டம் வந்துடும் வாழ்க்கையில்?
ஸ்ரீ MAHA PERIYAVA திருவடிகளே சரணம். மனதை நெகிழ வைக்கும் ஒரு அற்புதமான பதிவு. ஒரு சிறுவன் தினமும் ஒரு மரத்தில் ஏறி உக்காந்துட்டு ஆடி பாடி ஜாலியாக விளையாடிட்டு போவான். அவனை பார்த்தாலே அந்த மரத்துக்கு ஆனந்தம் பொங்கும். திடீர்னு ஒரு நாள் அந்த சிறுவன் வரல. மரமும் அவனை எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்துட்டே இருந்தது. சில நாள் கழித்து மறுபடியும் அந்த சிறுவன் வந்தான். அந்த மரம் சந்தோஷத்தோடு அவனை பார்த்து, ஏன் இவ்வளவு நாள் வரல, உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டுது. அந்த சிறுவன் தன் நண்பர்கள் எல்லாரும் அழகழகா பொம்மைகள்லாம் வச்சுட்டு இருக்கா, ஆனால் என்கிட்ட மட்டும் ஒன்றுமே இல்லை அப்படின்னா. கவலைப்படாத, இந்த மரத்தில் இருக்கிற பழங்களெல்லாம் எடுத்துட்டு போய் கடையில் விற்று அந்த காசில் பொம்மை வாங்கிக்கோன்னு சொல்லித்து. எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, உன்னை பார்த்தாலே நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், அதனால் என்னை பார்க்க மட்டும் வராமல் இருந்துடாத அப்படின்னு சொல்லித்து. அவனும் மகிழ்ச்சியோட பழங்களை பறிச்சுட்டு போனான். மறுபடியும் அவன் வரவே இல்லை. மரம் அவனுக்காக ரொம்ப ஏங்கித்து. பல வருஷம் கழித்து ஒரு நாள் வந்தான். அவனோட முகத்தில் கவலை தெரிஞ்சது. இப்போ அவன் வளர்ந்திருந்தான். அவனை பார்த்ததும் மரத்துக்கு ஏக சந்தோஷம். வா வா, என்கிட்ட வந்து விளையாடு, இந்த கிளையில ஏறி உட்காந்து பாட்டு பாடுன்னுது. அதுக்கு அவன், இல்லை, இப்போ எனக்கு வயசாயிடுத்து, எனக்கு மனைவி குழந்தைகள்லாம் இருக்கா, ஆனால் நாங்கள் வசிக்க சொந்தமாக ஒரு நல்ல வீடு கூட இல்லை, வீடு வாங்க என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னா. பரவாயில்ல, உனக்கு கொடுக்க என்கிட்ட பணம் காசு இல்லை, அதுக்கு பதில் என்னோட கிளைகளெல்லாம் வெட்டி எடுத்துட்டு போ, அதில் ஒரு வீடு கட்டிக்கோன்னு மரம் சொல்லித்து. அவனும் கோடாரியால் கிளைகளை வெட்ட தொடங்கினான். இப்படி ஒரே அடியாக என்னை பார்க்காம இருக்காத, முடிஞ்ச வர வருஷத்துக்கு ஒரு தடவையாவது வந்து பார்த்துட்டு போயேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிய கிளைகளை வெட்டி எடுத்துட்டு போனான். அதுக்கப்புறம் பல வருஷங்கள் அவன் அந்த பக்கம் திரும்பி கூட பார்க்கல. அவன் வருவான் வருவான்னு மரமும் தினம் தினம் காத்துட்டே இருந்தது. பல வருஷங்கள் கழித்து அவன் மரத்தை தேடி வந்தான். மரம் அவனை பார்த்து ஆனந்த கூத்தாடித்து. அவன் எப்பவும் போல சோகமாகவே இருந்தான். ஏன் இப்படி இருக்கேன்னு மரம் கேட்டுது. என்னோட மீன்பிடி படகு உளுத்து போயிடுத்து, படகு இல்லாததால் மீன் பிடிக்க முடியல, அதனால் வருமானம் இல்லை, நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னா. மரம் துடி துடிச்சு போயிடுத்து. நான் இருக்கேன், என்னோட அடிமரத்தை வெட்டி எடுத்துக்கோ, இதை வச்சு நீ பெரிய படகு கட்டிக்கோன்னு சொல்லித்து.
அவன் அடிமரத்தை வெட்டுறச்சே உன்னை பார்க்கலன்னா என் மனசு ரொம்ப ஏங்கி போயிடுறது, அதனால் வருஷத்துக்கு ஒரு தடவைன்னு இல்லாமல் எப்போவாவது என்னை பார்க்க வாயேன் அப்படின்னு பரிதாபமாக கெஞ்சித்து. ஆனால் அடிமரத்தை வெட்டின்ட்டு போனவன் அதுக்கப்புறம் வரவே இல்லை. மரத்துக்கு நம்பிக்கை மெல்ல மெல்ல மறைய ஆரம்பிச்சுது. அப்போ அவன் வந்தான். தலையெல்லாம் நரைச்சி போய் கூன் விழுந்து ரொம்ப வயதான தோற்றத்தோடு அவன் இருந்தான். அவனை பார்த்ததும் அந்த மரத்துக்கு அழுகையே வந்துடுத்து. இப்போ உனக்கு கொடுக்கறதுக்கு என்கிட்ட பழங்கள் இல்லை, கிளைகள் இல்லை, அடிமரமும் இல்லை, உனக்கு கொடுக்க என்கிட்ட ஒன்றுமே இல்லையே அப்படின்னு வருத்தப்பட்டது. அவன் சொன்னான், எனக்கு வயசாயிடுத்து, நீ பழங்கள் கொடுத்தாலும் அதை கடிக்க எனக்கு பல்லு இல்லை, வீடு கட்டுறதுக்கோ படகு செய்யறதுக்கோ என்கிட்ட சக்தி இல்லை, எனக்கு இப்போ ஓய்வு மட்டும்தான் தேவைப்படுறதுன்னா. அப்படியா, இதோ தரையில் கிடக்கிற என்னோட வேரில் படுத்துக்கோ அப்படின்னு சொல்லித்து. அவனும் அந்த வேர்களில் தலை வச்சு படுத்துட்டான். அந்த சுகத்துக்கு தானே அந்த மரம் பல வருஷங்களா ஏங்கி தவிச்சுது. இப்போ அந்த ஏக்கம் நிறைவேறிடுத்து. அந்த மரம் ஆனந்த கண்ணீர் விட்டுது. அந்த மரம் அவன் மேலே வச்சிருந்தது உண்மையான அன்பு. ஆனால் அவனை பொறுத்த வரைக்கும் அவன் ஒரு காரியவாதியாக மட்டும்தான் இருந்திருக்கான். எந்த விதத்துலெல்லாம் மரத்தை உபயோகப்படுத்திக்கலாங்கிறதுலையே அவனோட எண்ணம் இருந்தது. இது மரத்தோட கதை இல்லை, நிஜமான நம் பெற்றோர்களோட கதை. இந்த சிறுவனை மாதிரி நாமளும் சின்ன வயசில் அம்மா அப்பாவோட விளையாடுறோம். வளர்ந்து பெரியவனானதுக்கப்புறம் நமக்குன்னு குடும்பம் குழந்தைன்னு ஆனதுக்கப்புறம் பெத்தவாளை ஒதுக்கிடுறோம். நாம் கஷ்டப்பட்டு நம்ம குழந்தைகளை வளர்க்குற மாதிரி தானே நம்மளோட பெற்றோர்களும் வாயை கட்டி வயத்தை கட்டி நம்மளை வளர்த்துருப்பா. அந்த எண்ணம் எல்லாம் நமக்கு வரதில்லை, பழசு எல்லாம் மறந்துடுறோம். அதுக்கப்புறம் ஏதாவது தேவை இல்லை பிரச்சனைன்னா மட்டும்தான் பெத்தவாளை தேடி போகிறோம். நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாம் அவள் கொடுத்ததுங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். நம்மளால் அவளுக்கு எதுவும் கொடுக்க முடியாது. நாம் நம்ம பெத்தவா கூட கொஞ்ச நேரமாவது செலவழிக்கணும். நம்மளோட பாசம் அன்பு தவிர அவள் விரும்புறது ஒன்றுமே இல்லை. வாழ்க்கையில் இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கடைப்பிடிச்சோன்னா நம்மளை பார்த்து நம்ம சந்ததியும் நல்ல விஷயங்களை வாழ்க்கையில் கடைப்பிடிக்கும். நல்லது மட்டுமே செய்வோம், நல்லதே நடக்கும். ஸ்ரீ MAHA PERIYAVA திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.